السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. شهر Ramadan الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடம் புனிதமான Ramadan உடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறான். அடைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான Ramadan உடைய மாதத்தில் அல்லாஹுடைய அருள், ரஹ்மத், மக்ஃபிரத், பாவ மன்னிப்பு, இத்கும் மினன்னார் மற்றும் லைலத்துல் கதருடைய பாக்கியத்தை அடைந்து அல்லாஹ் பொருந்தி கொண்ட கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவிப்பானாக. இந்த மாதத்தில் அல்லாஹ் விரும்பக்கூடிய அமல்களை செய்து இந்த மாதம் அமைதி நிறைந்த ஒரு மாதமாக, நமக்கு ஹைர்களை பர்க்கத்துகளை தரக்கூடிய ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. எல்லா தீங்குகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் சமூகத்தையும் நாட்டு மக்களையும் உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த Ramadan உடைய பர்க்கத்தை அடிப்படையாக வைத்து உலகத்தில் அநியாயத்துக்குள் உள்ளாக்கி இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் விமோசனத்தையும் வெற்றியையும், கஷ்டப்படக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் ஹைறுகளையும் நலவுகளையும் பொறுமையையும் அல்லாஹ் வழங்குவானாக. அகில இலங்கை ஜமீத்துலமா சார்பாக, ஜமீத்துலமாவின் நிறைவேற்றுக்குழு சார்பாக, உலமாக்கல் சார்பாக இலங்கை வாழ் முஸ்லிம்கள் அனைவருக்கும் புனித Ramadan மாதத்துடைய வாழ்த்துக்களையும் துஆக்களையும் நாம் உங்களுக்கு முன்வைக்கிறோம். அல்லாஹ் இந்த மாதத்தை ஹைர் நிறைந்த ஒரு மாதமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு வருடமும் இப்படியான ஒரு மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் வழங்குகிறான். இந்த மாதம் குர்ஆனுடன் தொடர்பான ஒரு மாதம். அல்லாஹ் அறிமுகப்படுத்தும் போது குர்ஆனை இறக்கி வைத்த மாதம் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். அதிகமாக நாம் குர்ஆனுடைய திலாவத், குர்ஆனை கற்றுக்கொள்வது, குர்ஆனுடனான உறவை பலமாக கட்டி எழுப்பிக் கொள்வோம். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை அடைந்தால் ஃபல் யுசும், நீங்கள் நோன்பு நோக்குங்க. நோன்புடைய விடயத்தை சொல்லும் போது தக்வாவை, இறை உணர்வை, இறை அச்சத்தை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடைய நெருக்கத்தை அடைவதற்கு, தக்வாவை அடைவதற்கு நோன்பு காரணமாக இருக்கும். நோன்பு என்பது ஒரு சம்பிரதாயமாக செய்யக்கூடிய ஒரு அமல் அல்ல. இது அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல். யார் நோம்பாளி என்று அல்லாஹ்க்கு மாத்திரம்தான் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுல் குதுசியுடைய கருத்தின் அடிப்படையில் அல்லாஹ் சொல்லக்கூடிய விடயத்தை நமக்கு அறிவிக்கிறார். எப்படின்னா, அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸி பி. அவர்கள் அறிவிக்கிறார்கள், நோன்பு எனக்குரியது, அதுக்கான கூலியை நானே வழங்குவேன். இந்த மாதத்தில் நாம் திலாவத்துல் குர்ஆனில் ஈடுபடுவோம். அதே நேரத்தில் இந்த மாதம் நம்முடைய தொழுகையை சீராக்கக்கூடிய ஒரு மாதம். இரவு தொழுகை நூடாக லைலத்துல் கத்ருடைய இரவு, இரவுடைய தராவிஹ் தொழுகை, கியாமுடைய தொழுகை, தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இந்த விடயங்களில் தொழுகையை நாம் கவனம் செலுத்தி தொழுகையை நாம் சீராக்கிக் கொள்வோம். அதே போல் இந்த மாதம் மற்றவர்களுடனான உறவை சீராக்கக்கூடிய மாதம். வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் சிர்ரன் வ அலானியா, ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் நாம் அல்லாஹ் தந்த நிஅமத்களை நாம் வழங்குவோம், செலவழிப்போம். நோம்பாளிகளுக்கு நோன்பு திறக்க வைப்போம், அண்டை வீட்டார்களுக்கு உணவளிப்போம், உறவுகளை சீராக்குவோம், அல்லாஹுடனான உறவை சீராக்குவோம், குர்ஆனுடனான உறவை சீராக்குவோம், தொழுகையில் பக்குவத்தை உண்டாக்கிக் கொள்வோம், மற்றவர்களுடன் உறவை சீராக்கிக் கொள்வோம். நாம் அல்லாஹ் தந்த செல்வத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழிப்போம். அடைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமான மாதத்தில் அல்லாஹுடைய அனைத்து ஹைறுகளையும் பர்க்கத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரையான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.